ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஜோதிட ஆலோசனைக்கு வருகின்ற பலரும் சனீஸ்வர பகவானுடைய பொசிஷன் எப்படி இருக்கிறது என்று குறிப்பாக கேட்கிறார்கள். பிறகு அவர்களுக்கு அந்த சனி பகவானுடைய தசை நடந்தால் எங்களுக்கு எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். ஒருவருடைய சனி திசையில் அவரவருடைய லக்னத்தை பொறுத்து அவரவருடைய காலம் ஏற்றமாக இருக்குமா இறக்கமாக இருக்குமா என்று தெரிந்து கொள்ளலாம். நாம் ராசியை பார்க்கக்கூடாது, லக்னத்தை பார்க்க வேண்டும். இன்று மிதுன லக்னத்தை பார்ப்போம். மிதுன லக்னத்திற்கு அதிபதி புதன் கிரகம். அவர் அந்த லக்ன உடையவர்களுக்கு 1ஆம் இடமும் 4ஆம் இடமும் அவர் அதிபதியாக இருக்கிறார். மிதுனமும் கன்னியிலையும் இருக்கிறார். இந்த லக்னக்காரர்களுக்கு 8, 9க்கு உடையவர் சனி பகவான். சனி ஜனஸ்தானத்தில் பிறகு உடல்நிலையில் சிற்சில பங்கங்கள் உண்டாகும். ஆகவே உடல் நலனில் அதிக கவனம் செலுத்துமாறு அவர்கள் இருந்து கொள்ள வேண்டும். இது ரொம்ப அவசியம். ஜாதகத்திலும் சனி 7 அல்லது 8இல் இருக்கிறார் என்றால் சனி திசை நடைபெறும் பொழுது வாழ்க்கை துணைவியரின் கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்த கணவன் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டும். படிக்கும் காலத்தில் சனி திசை வருகிறது என்றால் படிப்பில் மந்தம் ஏற்படும், தவறான நட்பு ஏற்படும், இத்தகைய பாதிப்புகள் உண்டாகும். ஆகவே இவற்றிலிருந்து மிதுன லக்னக்காரர்கள் விடுபட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தக்க பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டும். சனிக்கிழமைகளில் காலை 9 முதல் 10:30 மணிக்குள் துர்க்கை அம்மன் சந்நிதிக்கு சென்று எலுமிச்சை தீபம் ஏற்றி வழிபடுவது ஒருவித நன்மை பயக்கும்.
இது இவர்களுக்கு சனி பகவானால் வருகின்ற தடங்கல்களெல்லாம் மாறும். ஆகவே இத்தகைய சிறிய பரிகாரத்தை செய்து மிதுன லக்னக்காரர்கள் நன்றாக வாழ்வீர்களாக. வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.